என் மீதுள்ள அரசியல் பயம் காரணமாகத்தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒன்றை பிரபாகரன் கட்டி எழுப்பினார் தமிழர்கள் பிரபாகரனுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார் கிளிநொச்சியில் இன்று இடம்பெற்ற விசேட மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்துக்கு பின்னர் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார் என்றே என்றுதான் நான் குறிப்பிட விரும்புகின்றேன் நாங்கள் ஆயுதப் போராட்டத்தில் ஈடுபட்ட நேரத்தில் வடகிழக்கு மலையகம் உள்ளடங்களாக தமிழ் பேசும் மக்கள் என்ற ஒரு கோஷத்தை இலக்கத்தை நாங்கள் முன் வச்சு போராட்டத்தை தொடங்கினாங்க அப்புறம் இடையில அந்த போராட்டம் தவறான வழிநடத்தல்கள் அணுகுமுறையல் காரணமாக அது பலவீனப்பட்டு திசை திரும்பிட்டுது இந்த நேரத்தில் தான் எங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பாக இலங்கை இந்திய ஒப்பந்தம் எங்களே கிடைச்சது அதை முதல்ல எல்லோரும் ஏற்றுக்கொண்டவை சூரவஸ்தவசமாக எல்லோரும் ஈபிடிபியை தவிர பொதுவாக எல்லாரும் அதை நிராகரித்தவ இபிடிபி வெளிப்படையாக இதான் மக்களுக்கான ஒரு மார்க்கமாக ஒரு தீர்வாக இருக்க முடியும் என்று சொல்லி அண்டையிலிருந்து சொல்லி வந்தது இப்போ கூட கேள்வியில் இங்கே வட இலங்கைக்கு மூன்று தலைவர்கள் மூன்று தலைவர்கள் என்று சொல்லியிருக்கல இந்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டி போட இருக்கின்ற முன்னணி முக்கியமான தலைவர்கள் வந்தவ ஒ ஒன்று நான்விக் ரெண்டாவது சஜித் பிரேமதாஸ் மூன்றாவது அனுரகுமாரதி திசநாயக்க ஒரு தமிழ் பிரதிநிதி பிரதிநிதிகள் என்றால் என்று சொல்லப்படுறவர்களெல்லாம் அவை கிணம் பயன்புண்டு தெரிவீர்களா காவாசியா அரவாசியா முக்காவாசியா முழுவாசியா தெரிவீர்களா என்றால் ஒரு வெக்க கெட்ட தினமாக அவர்கள் கதைக்கின்றார்கள் ஏனென்றால் எங்களுக்கு அது ஏற்கனவே இலங்கை இந்திய ஒப்பந்தத்தில் வெங்கட ஹைக்கு கிடைச்சது அதை நாங்கள் பயன்படுத்த இல்லை அது யாருடைய தவறு இலங்கை அரசாங்கமாக இருக்கலாம் இந்திய அரசாங்கமாக இருக்கலாம் அவர்கள் தங்கட நலன்கள் இருந்தோண்டான் பிரச்சனையை பார்ப்போம் நாங்கள்லாம் எங்கட மக்களுடைய நலன்களை முன்னிறுத்தி எங்களை பிரச்சனைகளை அணுகியிருக்க வேணும் அங்கே ஆனால் இங்கே புண்ணுக்கு வெளியா மருந்துக்கு வெளியேண்டால் இந்த தமிழ் அரசியல் எல்லாம் மருந்துக்கு வெளியேண்ட ஒரு சீலாப அரசியலை முன்னெடுத்து சென்றது தான் எங்கட மக்களுக்கான ஒரு சாபக்கேடாக இருந்தாலும் சரி இன்றைக்காவது அவர்கள் இதுக்கு வந்திருக்கின்றார்கள் என்றதை பார்க்கலாம் ஆனால் என்னுடைய அபிப்பிராயத்தில் அன்றைக்கு எதிர்கேக்களையும் சரி இன்றைக்கு கேட்கலையும் சரி அதை உண்மைத்தன்மை என்றது எனக்கு சந்தேகம் நல்லாட்சி அரசாங்கத்தினுடைய காலத்திலே இவ்வாறான ஒரு ஆதரவு தமிழ் மக்கள் மத்தியிலே பிரச்சாரத்தினூடாக பெற்றுக் கொள்ள பொருத்தப்பட்டிருந்தது மைத்ரி பால ஜனாதிபதியாக போட்டியிட்ட பொழுது அந்த நேரத்திலே அவர்கள் மைத்ரி பால வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருந்ததாக கருதுகிறீர்கள் என்னுடைய அனுபவம் அதாவது பொதுவாக தமிழருடைய தரப்புல அரசுகளோட கூடிக்குழாவது ஆனால் பிறகு கடைசியில் வந்து சொல்கிறது அரசாங்கமாக மாற்றி போட்டுதெண்டு ஆனால் இப்போ மலேக தவளை மலையக தலைவர்கள் அதே நேரத்தில் முஸ்லீம் மக்களுடைய தலைவர்கள் அரசோட கூடிக்குழாயினாலும் ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்டென்றதை போல அவர்கள் பிரச்சனைகளை தீருகின்ற வகையில் அணியின படிக்கிறா தான் அவர்களுக்கு அது வெட்டி அடிச்சிருக்கு ஆனால் தூரவஸ்தவசமாக தமிழ் தலைமைகள் பிரதிநிதிகள் என்று சொல்லுகின்றவர்கள் பிரச்சனையை தீரா பிரச்சனையாக வச்சிருக்கணுமன்ற வகையில் அணுகல இதெல்லாம் எல்லாம் ஜதார்த்தம் இதெல்லாம் இதாக நடக்கும் இதை வச்சுக்கொண்டு கொண்டு நாங்கள் இந்திய அரசாங்கம் அப்படி பண்ணிட்டது இலங்கை அரசாங்கம் அப்படி பண்ணிட்டேன் சொல்கிறோம் சும்மா ஒரு பொம்மாத்து தங்களை தாங்களே ஏமாற்றி கொள்கிற விடயம் இலங்கை அரசாங்கமாக இருக்கலாம் இந்திய அரசாங்கமாக இருக்கலாம் அதில் தங்கட நலன்களில் இருந்தோம் தான் பிரச்சனையை பார்ப்பிடும் அதெல்லாம் நீண்ட காலமாக சொல்லி வரதுல தான் நான் தொடர்ந்து உங்களுக்கு சொல்லி வரேன் இப்போ நாங்கள்லாம் எங்கட மக்களுடைய பிரச்சனையை முன்னிறுத்தி இந்த பிரச்சனைல அணுக வேணும் இப்போ நீங்க சொன்னீங்க மைத்திரிபால சிறிசேனாவுக்கு முழு ஆதரவு தமிழ் தேசிய கூட்டமைப்பில் சகலரும் பொதுவாக தமிழ் முஸ்லீம் எல்லா கட்சிகளும் மைத்திரி பால ஆதரவாக தான் சொன்னவர் ஆனால் அவர்களெல்லாம் தங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொண்டுச்சுனா ஆனால் தமிழ் மக்களுடைய தலைவர்களாலேயும் தீர்க்க முடியல அவையில அந்த அக்கறை இல்லை அதாவது பிரச்சனையை தீரா பிரச்சனையா வச்சிருக்கணுமன்றதும் ஆற்றல் இல்லை அர்த்தம் அல்லது எங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புல நாங்களாம் என்ன போட்டோ விட்டுருக்கோம் இலங்கை இந்திய ஒப்பந்தம் மொதல் பொன்னான வாய்ப்பு அன்றைக்கு நாங்கள் அதை பயன்படுத்தி இருந்தால் இன்றைக்கு போய் கேட்கணும் என்ன அரைவாசி தெரிவியல காவாசியா முக்காவாசியா முழுவாசியா தெருவியல் தெரிவியல் என்றால் அன்றைக்கு எங்களுக்கு கிடைக்க நாங்கள் அதை பயன்படுத்தி இருக்கோம் காற்றுள்ள போதே தூக்கி கொள்ளுண்டவர் போல அன்றைக்கு நாங்கள் பயன்படுத்தி இருந்த இன்றைக்கு உங்கள்கிட்ட கூட இந்த கேள்விக்கு கேள்வி வந்திருக்காரு இன்றைய இருக்கின்ற அரசியல் சூழ்நிலையில் பொது தமிழ் பொது வேட்பாளர் என்றது கருத்து எவ்வாறான பார்வையில் இருக்கு அது ஒரு பொய்யான இதுதான் பெண்ணா உங்களுக்கு தெரியும் பிரபாரன் வந்து என் மேல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் பயன் காரணமாக தான் டிஎன் என்றதை கட்டினார் அண்டையில தான் நான் எத்தனை சொல்லி வந்தேன் என் மேல இருக்கக்கூடிய அரசியல் பயன் காரணமாகத்தான் டிஎன்ஏ கட்டின உத்காரமாக அதாவது இந்த ஒரு சாக்கு மூட்டைக்குள்ளே கிழங்குகளை போட்டு கட்டி விட்ட மாதிரி கட்டி விட்டு போட்டு ஆள் போயிட்டேன் கட்டு கலண்டுட்டு கட்டு கலண்டால் கிழங்குகள் எல்லாம் என்ன செய்யும் கிழங்குகள் எல்லாம் தங்கட மாட்டையில் உருண்டோடும் அதான் நடந்தது இப்போ திருப்பி தேர்தல் வேற போகுது அப்போ ஐக்கியம் என்று சொன்னால் தான் மக்கள் வாக்களிப்பினும் அப்போ இன்றைக்கி அதே கோஷத்தோடு விரைக்கணும் உலகத்துக்கு காட்ட வேணும் சர்வதேச நாடு பூந்து பார்க்குது குனிஞ்சு பார்க்குது தொல்லி பார்க்குது என்று சொல்லலாம் அதில் தென்னிலங்கையை காட்ட வேணும் கடந்த ஐம்பது வருஷங்களாக தமிழ் மக்களுடைய ஐக்கியத்தை காட்டி என்ன செய்தது அழிவுகள் இழப்புகள் துன்பங்கள் துயரங்கள் இடம்பெயர்வுகளை தவிர ஒன்றும் காண ஆனால் பிரபார புலம்பெயர்ந்த மக்களுக்கு நல்ல ஒரு அலுவலை செய்திருக்கார் இப்போ பிரச்சினையை உருவாக்கின இன்றைக்கு புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்கள மக்கள் போய் நல்லா வாலினம் மூணாக்கள் பெரும்பான்மையான நாட்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில நல்லா வாலினம் அதுக்கு பிரபாகனுக்கு அவியல் கொடுத்து வச்சிருக்கோ இல்ல பிரபாகன் அவியலுக்கு கொடுத்து வச்சிருக்கோ அவியல் பிரபாகனுக்கு கொடுத்து வச்சிருக்கோ அப்படி எடுக்க போடுகிற மோடி வரையும் பதவி பதவி கூட சென்ற ஜனாதிபதி ரணவிகாச் அவர்கள் இலங்கைக்கு மோடி அவர்களை வெளியேற்ற விட என்றதாக அவர்களுக்கு ஒரு புரிந்துணர்வு ஒன்று இருக்குது மோடி அவர்களும் ஜெய்சங்கர் அவர்களும் தங்கட நிலப்பாட்டை தெளிவாக சொல்லி இருக்கிறோம் வெளிப்படையான இதில் கேள்வி அதாவது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில பிரச்சனை நீங்கள் என்னென்ன ரஷ்யாவிட்ட என்ன வாங்குறீர்கள் என்னென்ன நெருக்கமாக போறீர்கள் அப்புறம் எங்களால் அது மாதிரி தான் எங்கட நாட்டிலே எங்களு மக்களுக்கு எங்க நாட்டுக்கு எது தேவையோ நாங்கள் அதை செய்து கொள்வோம் ஆனால் இன்னொரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாட்டுக்கு நாங்கள் தளம் அமைய இடம் கொடுக்க மாட்டோம்ன்றதில் நான் தெளிவாக இருக்கிறேன் இன்னொரு நா ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கு எதிராக இன்னொரு நாட்டுக்கான தளம் கொடுக்க மாட்டோம் மற்றபடி எங்கட நாடு எங்கட மக்கள் அதை முன்னிலைப்படுத்தி தான் என்கிட்ட அணுகுமுறைகள் உறவுகள் எல்லாம் இருக்கு அப்போ இந்த முறை அவர் கழிச்ச விடயங்கள்ல நான் அறிஞ்ச விடயம் இந்த புதுப்பிக்க புதுப்பிக்கத்தக்க புதுப்பிக்கத்தக்க சக்தி அப்ப இந்தியா எவ்வளவும் தாங்கள் பக்கம் பக்கம் நாடுகள்லாம் வாங்குறதுக்கு தயாராக இருக்க அப்ப அதை நாங்கள் உற்பத்தி செய்யறது கூடாக எங்களுக்கு அந்நிய செலவாணி கிடைக்குது நிரம்ப வேலை வாய்ப்பு கிடைக்குது ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் அந்நிய செலவாணிகள் கிடைக்குது மின்சாரத்தை கூட நாங்கள் இன்னும் குறைக்கலாம் அமைது மின்சாரத்தினுடைய கட்டணங்களை கூட குறைக்கலாம் அது இன்னம்கிட்ட மக்களுக்கு பல நன்மைகளை கொடுக்கும் இங்க முதலீட்டாளர்கள் வரவழைச்சிருக்கிறார் ஜனாதிபதி ரால் விக்ரமசிங்க பொறுத்த வகையில இந்தியாவோட ஒரு நல்ல நெருக்கமான உறவை கொண்டிருக்க விரும்புற சொன்னாரோ எனக்கு தெரியாது எதிர்கட்சி தான் என்ன நீங்களாம் சொல்லி போட்டீர்கள் எதிர்கட்சி தவிர சொல்லி இருக்கிறார் அப்ப எதிர்கட்சிகள் வந்து இங்க தான் இலங்கையில் நடந்து கொள்வது அந்த வகையில் அவர் அதை சொல்லி ஆனால் திட்டங்கள் எல்லாம் வந்து

அவர் இருந்து இதுவரை அப்படி இருந்து வேறு சிந்தனையில இருக்கிற மாதிரி இல்லை அவர் பொதுவாக எடுக்கிற நடவடிக்கைகள் பெரும்பான்மையான நடவடிக்கைகள் சரியானதாகத்தான் இதுவரை இருந்திருக்குது நாங்களாம் அதை சரியா பயன்படுத்தி கொள்ளாம போயிட்டோம் நான் சொன்னது போல இந்த நாடு ஒரு கொல்லாத ரீதியாக ஆதாள பாதாளத்துல விழுந்த நேரத்துல குறிவோடு முன்வந்து பொருட்படுத்துறதான் பிரேக் டவுன் வாகனம் பிரேக் டவுன் வாகனம் ஓட முடியாத செயல்பட முடியாத ஒரு வாகனத்தை பொருட்படுத்திருக்கிற கவிஞருக்கும் கேட்குறது நகதைக்கிறேன் ஒரு பொருட்படுத்திருக்கிறார் அதில் பற்றி ஒரு கற்போட்டை விட்டுருக்கோம் கவிஞரை அப்போ ஒரு அப்படி ஒரு வாகனத்தை பொருட்படுத்தவர் அதுக்கு இன்றைக்கு சில்ல போட்டு என்ஜினை திருத்தி பெட்ரோலை ஊற்றி விட்டுருக்குறேன் ரெண்டு பேரும் சொல்லு நாங்கள் இன்னும் ஒரு இன்னும் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அவரோட சேர்ந்து பயணிச்சா இன்னும் என்ன செய்ய வேண்டி இருக்குது அந்த வாகனத்துக்கு டிங்கர் வேலை செய்ய வேண்டி இருக்குது பெயிண்டிங் அடிக்க வேண்டி இருக்குது வயரிங் செய்ய வேண்டி இருக்குது மற்ற ஃபைன் ட்யூம் இன்ஜினாக ஃபைன் ட்யூம் அப்போ இன்னும் ரெண்டு வருஷமாவது அவருக்கு நாங்கள் சந்தர்ப்பத்தை கொடுத்தால் எங்களுக்கு நல்ல ஒரு தரமான வாகனம் கிடைக்கும் இப்போ நான் இந்த நாள் கடைசியாக அவரை சந்திக்கல இப்போ கேள்விப்பட்ட நான் ஐஎம்எஃப் வந்து ரெண்டாவது இதுக்கும் பெரும்பாலும் முணங்கிட்டேன் ரெண்டாவது கட்டத்துக்கும் முணங்கி இருக்கேன் ஆனால் எல்லாரும் நாட்டில் அவரை தவிர மற்ற எல்லா தலைவர்களும் என்ன சொன்னவ எங்களுக்கு ஐஎம்எஃப் தேவையில்லை ஐஎம்எஃப் அது செய்யும் இது செய்யும் ஆனால் ஐஎம்எஃப்ட்ட போனால் கடன்காரன் நாங்கள் கடன்காரன் வாங்க போனால் கடந்தாரவன் பல பல நிதி நிபந்தனையில விதிப்பான் நாங்களும் அதுக்குள்ள சொல்லிச்சு கொண்டு கிட்ட நாட்டை இங்கே மக்களை பாதுகாத்து முன்னோ கொண்டு போவோம் அதை இவர் செய்கிறார்கிட்டான்னு நான் நம்புகிறேன்